நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கின்றன. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர் மழை காரணமாக சேதமடைந்த பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சார். அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி மற்றும் கோட்டூர் பகுதியில வந்து தட்பவெப்ப நிலை மாறுபாடு காரணமாக சுமார் எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவான தாளடி நெற்பயிர்கள் முற்றாக பாழாகியுள்ளது. இதனால் விவசாயிகள் செய்வதறியாது கதறி வருகின்றனர். அதாவது காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களில் ஒன்றான திருவாரூர் மாவட்டத்தில் வந்து குறுவை சாகுபடியை தொடர்ந்து அதே நிலத்தில் செய்யப்படும் நெல் சாகுபடி தான் தாளடி சாகுபடி என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் கோட்டூர் மற்றும் மன்னார் மன்னார்குடி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சுமார் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் தாளடி நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக பருவம் தவறிய தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாக, அதாவது வெயிலும் காலையில் வெயில் அடிக்கிறது, நைட்டு மழை பெய்யுது, இந்த தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாக தாளடி நெற்பயிர்கள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறது. இதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாட்களே ஆன தாளடி நெற்பயிர்கள் வந்து சரியான ஈரப்பதத்தை வேர்களில் வைத்துக் கொள்ள முடியாத நிலையிலும் வேர்களில் பாசி படர்ந்து காணப்படுகிறது. இதனால் வேர்கள் அழுக அழுகி புழுக்கள் படர்ந்து வேர்கள் அழுகி வருகிறது. இதனால் மனிதனுடைய எப்படி இறந்தா இறக்கிறானோ அதே போன்ற பயிர்களும் இறந்த நிலையை தாளடி நெற்பயிர்கள் அடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த மனவேதனைக்கு அடைந்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் பலமுறை வேளாண் துறை அதிகாரிகளும் தங்களுடைய பயிர்கள் பாதிப்புக்கு உரிய விளக்கத்தை கேட்டும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் பயிர்கள் முற்றாக அழிந்துள்ளது. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன அறிவுறுத்தலின் பேர்ல தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவன வேளாண் விஞ்ஞானிகள் மற்றும் நீடாமங்கலத்தின் பகுதியில் செயல்படும் வேளாண்மை அறிவியல் மைய அதிகாரிகள் நேற்று நேற்றும் இன்றும் பயிர்களை பார்வையிட்டு வருகின்றனர். இதற்கு காரணம் தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாக தான் இத்தகைய பயிர்கள் அழிந்து விட்டதாகவும் உரங்களை முறையாக கையாளாத போக்காலும் தாளடி நெற்பயிர்கள் பாதிப்படைந்துள்ளதாக விஞ்ஞானிகள் வேளாண் விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். இதற்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கு குறித்த விவரங்களையும் சேகரித்து வேளாண் அதிகாரிகள் அரசுக்கு தெரிவிப்பதாக தகவல் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வருங்காலங்களில் தட்பவெப்ப நிலையில் மாறுபாடு ஏற்பட்டாலும் பயிர்கள் பாதிக்காத வகையில் உரிய வழிவகை காணப்படும் என வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் நம்பிக்கை தெரிவித்தனர். சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.